சரி, அடுத்த பாட்டுக்கு போலாங்க. ஒரு பதியம் தான் முடிஞ்சது, கொஞ்சம் விரைவாக அடுத்த பதியத்தை முடிச்சிடலாம். அடுத்த பதியம் எல்லாருக்கும் பழக்கமான பதியம், மண்ணின் நல்ல வண்ணம். இன்னும் அதுக்கு ஒரு வரலாறு உண்டு. இது கழுமலம் என்ன ஸ்தலத்து பதியமா வச்சிருக்காங்க. ஆனா இது கழுமலத்துல பாடினது இல்லை, மதுரையில இருந்து பாடினது. திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் சமணர்களை வெல்லும் பொருட்டு மதுரைக்கு சென்று இவர் உலகியல்ல தகப்பனார் தானே, அந்த உடம்புக்காகத்தானே அவர் தான் கருத வேண்டியவர். அப்போ தகப்பனாரை பார்க்கிற பொழுது அவருடைய ஞாபகம் வருகிறது. அந்த இடத்துல அவர் சுகமா இருக்கிறாரா அப்படின்னு வினவுகிறார். ஆண்டவன் சுகமா இருக்கிறார்னு வினவலாமோ? ஆண்டவன் சுகத்துக்கு என்ன குறை, எப்பவும் அவன் சுகமா தான் இருப்பான் அப்படின்னு கேட்டா, இந்த இடத்துல கருத்து திருக்கோயில்ல திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கிறதுனால அவருக்குரிய வழிபாடு முதலியனெல்லாம் ஒழுங்கா நடந்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறது கருத்து. அதுதான் அந்த வினாவுக்கு கருத்து. பாருங்க, அருந்தவத்தீர் என அறியா பருவத்து எடுத்தாண்ட பெருந்தகை எம் பெருமாட்டியுடன் இருந்ததே அப்படின்னு. அவர் சார்பு கண்டருளி, அவர் சார்பு கண்டருளின்னு ஒரு தொடர் அந்த பாட்டுல வரும். அப்போ தாய் தகப்பனை பார்க்கிற பொழுது தாய் தகப்பன் சார்பாக இறைவனையும் இறைவனையும் கருத வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நோக்கு. உலகியல்ல நமக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க. அப்பா அம்மாவை பார்க்கிற பொழுது எப்படி பார்க்கணும்? இவர்களுடைய சார்பில் அவனை பார்க்க வேண்டும். அவர்கள் இவர்கள் மூலமாக நின்று நமக்கு உதவுகிறார்கள் அப்படின்னு பார்க்கணும். அதை அவர் கண்டிருக்கிறார், கண்டு பாடியிருக்கிறார். மற்றவர்கள் அவ்வாறு இருக்க வேண்டும் என்று உலகுக்கு உணர்த்தி இருக்கிறார். இது அந்த பெரிய புராணத்து பாட்டுல அமைந்திருக்கின்ற கருத்து. அதை இந்த இடத்துல சிந்திக்க வேண்டும். சரி, அதெல்லாம் அதிகமாக சொல்லிக்கிட்டு இருந்தால் நேரம் ஆயிடும். உங்களுக்கெல்லாம் பெரிய புராணம் வந்து ரொம்ப பலமுறை கேட்டு பழகி இருக்கிற இடம் இல்லையா, அதை நாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். பாருங்க, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை, கண்ணின் நல்ல குதுரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததே. இந்த பாட்டுல ஒரு எல்லா சில பதிப்புகள்ல இல்லு இல்லுன்னு பிரிச்சு போட்டிருப்பாங்க, சில பதிப்புல இன்னு பிரிச்சு போட்டிருப்பாங்க. இன்னு பிரிச்சு போடுறதுதான் நல்லது, இல்லு பிரிச்சு போட வேண்டியதில்லை அப்படிங்கிறது நமக்கு. ஐந்தாம் வேற்றுமை, அங்க இன் என்பது ஐந்தாம் வேற்றுமைங்க. ஐந்தாம் வேற்றுமை உரல் பொருள்ல வருது. இல் என்பது பின்னால வந்ததுதான், இன் என்பதுதான் சரியான வழக்கு. பெண்ணின் நல்லாள் அப்படின்னு வரணும். பெண்களின் உயர நோற்றால் சடங்கவி பேதை என்பார் அப்படின்னு சொல்லி பெரிய புராணத்தில் வருது. பெண்களுக்குள்ளே உயர்வடையும்படியாக தவம் செய்தாள் அப்படின்னு சொல்லி பாடுறாரு. அது போல பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்தது. அங்க பெண்ணின் இன் தான் வரணும். அப்படி வர்ற பொழுது கண்ணின் நல்லகுதுரும் அதே போல எண்ணின் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம். மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம் என்பதில் இன்னு வந்து ஏழாம் வேற்றுமை பொருள்ல வருதுங்க, இடப்பொருள்ல வருது. இன்னுக்கு இடப்பொருளும் உண்டு. எண்ணின் எண்ணினால் அந்த இடத்துல இன்னு சாரியா வருது. ஆள் என்பது உருவு, உருவு இல்லாம சாரியை மட்டும் வந்திருக்குது. அப்புறம் கண்ணின் நல்லகுதுரும் கருதினால், சில பேர் கண்ணில் கண்ணினாலே நல்ல காட்சிகள் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம் பண்றாங்க. அதல்ல, கண்ணின் கண்ணுதல்னா கருதுதல்னு அர்த்தம். கண்ணுதலினாலே நல்லது உறும். பெண்ணின் நல்லாள், இந்த பெண்ணின் நல்லாள் என்பதில் இன்னு வர்றதுனால எல்லா இடத்துலையும் இன்னு வைக்கணும். எல்லா இடத்துலையும் இன்னு வச்சாலும் ஒரே மாதிரி வருதோ? இது ஏன் நான் சொல்றேன்னு கேட்டா, சில பேர் வந்து ஐயா சில பேர் இல்லு இல்லை போட்டிருக்காங்க, நீங்க இன்னு போட்டிருக்கிறீங்களா, இன்னு போட்டா தப்பு இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னு போட்டாலும் தப்பு இல்லை, இல்லு போட்டாலும் தப்பு இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா இன்னு போடுறது சிறப்பு, அதை நினைவு கொள்ள வேண்டும். எல்லா இடத்துல இருக்கிற இன்னும் ஒரே மாதிரியான இல்லை, நாலு இன்னு இருக்குது, நாலு இன்னுலையும் ஒன்று ஒன்று ஒரு மாதிரி. மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம், மண்ணிலிருந்து நல்ல வண்ணம் வாழலாம் என்ற இன் என்பது இடப்பொருள்ல வருது, ஏழாம் வேற்றுமை. அடுத்தது எண்ணின் நல்லகதிக்கு யாதுமோர் குறைவில்லை. எண்ணினால் அப்படிங்கிற பொருள்ல வருது. எண்ணினால் என்பது ஆள் ஒரு பங்கு இல்லை, அந்த எண்ணோட நிற்கிறது. அப்புறம் கண்ணின் கண்ணினால் கருதினால் நல்லகுதெல்லாம் வரும். கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோட பெருந்தகை இருக்கிறது. கழுமல வளநகரிடத்திலே பெருந்தகை பெண்ணின் நல்லாளுடன் நலமாக இருக்கின்றதா? அதை ஏன் வினவுறீங்க அப்படின்னு கேட்டா, ஐயோ அது நலமா இருந்தாதான் நாமெல்லாம் நலமா இருக்கலாம். அப்பா பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருப்பதனாலே நாம் மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம். எண்ணின் நல்ல கதிக்கு குறைவில்லை, கண்ணின் நல்லகுது உறும். நல்லது கண்ணின் நல்லது உறும். கண்ணுதெல்லாம் கருதுதல், நல்லதை நினைத்தா நல்லது கிடைக்கும். அதே போல நல்ல கதிக்கு குறைவின்றி கிடைக்கும், மேலும் மேலும் கிடைக்கும். இந்த மூணாவது வரி கண்ணின் நல்லகுதுறும், கண்ணினாலே நல்ல காட்சிகள் கிடைக்கும்படியான கழுமலம் என்று கண்ணின் நல்லகுதுறும் கழுமலம் கழுமலத்துக்கு அடைமொழி பண்றாங்க. அப்படி வேண்டி இல்லைங்க. நம்ம சிவகவிமணியெல்லாம் மூணு முற்றா தான் பண்றார். மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம், நல்ல கதிக்கு யாதும் ஒரு குறைவில்லை, கண்ணின் நல்லகுது உறும் என்று அப்படி பண்றாங்க. வந்து ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. இருந்ததே என்பது வினா. இந்த வினா என்பது திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் சிவபாத இருதயரை பார்த்து கேட்ட வினா. வினா யாரை பற்றியது? பெரிய பெருமாட்டியோடு பெருந்தகை இருந்ததை பற்றி, தோணியப்பர் வீற்றிருந்ததை பற்றி.
தோணியப்பர் சுகமாக இருக்கிறாரா என்ற கேள்விக்கு கருத்து என்ன? தோணியப்பர் சுகத்துக்கு எந்த குறைவும் இல்லை. ஆனா திருக்கோயில்ல திருமேனியாக எழுந்தருளி இருக்கிற பொழுது அந்த திருக்கோயிலே நிகழ்கின்ற உபசாரங்கள்லாம் முறையா நிகழ்கின்றதா அப்படிங்கிறது அவருக்கு கருத்து. ஏன் அதை கேட்கிறாரு அப்படின்னு கேட்டா, மதுரைக்கு வந்த பொழுது அங்க சமணம் பரவி இருந்ததுனால இந்த ரெண்டு பேர் மட்டும்தானே சைவ சமயத்தில் இருந்தாங்க, குலச்சிறையார் ஒருத்தர், மங்கையர்க்கரசியார் ஒருத்தர். அப்படியானா திருக்கோயில் வழிபாடு எந்த அளவுல இருந்திருக்கும், திருக்கோயில் உபசாரங்கள் எந்த அளவில் இருந்திருக்கும் அவருக்கு தெரியும். இப்ப அதை நீக்கி திருக்கோயில் வழிபாடு முறையா நிகழ வைத்திருக்கிறார் அல்லவா? அப்ப தகப்பனார் வந்த உடனே அங்க பார்த்தார், இது சமணத்தினாலே பாழ்பட்டு மீண்டும் சிறப்பு பெற்றது, அது எப்பொழுதும் சிறப்புடையதா இருப்பது, அது சிறப்புடையதா இருக்கிறதாங்கிற எண்ணம் அவருக்கு வருகிறது. ஆகையினாலே அதனை விசாரிக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை விட்டு சாதாரணமா வினா என்று சொன்னா அவர் சுகமா இருக்கிறாரா அப்படின்னு அப்பா அம்மாவை கேட்ட மாதிரி அவரை கேட்கிறாருன்னா அவருடைய சுகத்தை கேட்பதற்கு ஐயம் வருவதற்கு இடமே இல்லை. ஆகையினால அந்த வினா என்பது இந்த கருத்திலே வந்தது என்று கருது. அடுத்த பாட்டுக்கு போகலாம். போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதன தாதையார் முனி உரத் தானனை ஆண்டவன். இது அவருடைய வரலாற்றுக்கு அகச்சான்றாய் இருக்கிற பாட்டு. போதையார் பொற்கிண்ணம், போது ஆர் பொற்கிண்ணம் என்று அர்த்தம் பண்ணி கொள்ள வேண்டும். ஐகாரத்தை விட்டுட வேண்டும். போதுன்னா மலர், மலர்னா நன்றாக விரிந்த மலரும் அல்ல, மொட்டும் அல்ல, இன்னும் கொஞ்சம் நேரமானா மலரும் என்ற நிலையில் இருக்கிற மலர். அப்போ சிவபெருமான் ஏவுதலினாலே உமையம்மை பொற்கிண்ணத்திலே பால் அளித்தார் அல்லவா, அந்த பொற்கிண்ணத்தை சொல்றார், போது போலே இருந்தது. இப்ப திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் பால் அருந்துகின்ற பொழுதே அந்த பால் கொண்டு வந்திருந்தது கிண்ணத்தையும் அனுபவித்திருக்கிறார் அப்படின்னு தெரியுது. அது எது போல இருந்துன்னு கேட்டா போது போலே இருந்தது. போது போலே நன்கு மலரவும் இல்லை, மொட்டாகவும் இல்லை, அப்படி விரிந்திருந்தது. அந்த பொற்கிண்ணத்திலே பாலினை கொண்டு வந்து அம்மையார் எனக்கு கொடுத்தார் அப்படிங்கிற கருத்துல போதையார் பொற்கிண்ணத்து அடிசில். அடிசில் என்பது உணவு என்பதுக்கு பொது பெயருங்க. இந்த இடத்துல பாலை உணர்த்துகிறது. அடிசில் என்பது பசிதீர உண்ணப்படுவனையெல்லாம் அடிசில். அதுக்கு அடிசில்னு ஏன் பேருன்னு கேட்டா அடப்படுதலினாலே அடிசில். அடுதல் என்று சொல்வது பாகம் பண்றதுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது அதனாலே அடிசில் என்று உணவுக்கு ஒரு பெயர். இந்த இடத்துல பால் உணவு, அதையும் அடிசில் என்று பொது பெயராலே சொன்னார் என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதன தாதையார் முனிவுற தானனை ஆண்டவன். நீங்க முனிவுற அப்படின்னு எதிர இருக்கிறவரை சுட்டி சொல்லலை, பொதுவா எதிர இருக்கிறவரை பறக்கை போல ஞாபகம் வைத்து தாதையார் முனிவுற தான் என ஆண்டவன். காதையார் குழையினன், இங்கேயும் ஐகாரத்தை விட்டணும், காதிலே பொருந்திய குழை உடையவன். இதெல்லாம் ஐகாரம் சாரியை. காதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையாள் அவளோடும் பெருந்தகை இருந்தது.
தொண்டனை செய்தொழில் துயரறுத்து உய்யலாம், வண்டனை கொன்றையான் மதுமலர் சடைமுடி கண்துணை நெற்றியான் கழுமல வளநகர் பெண்துணையாகவோர் பெருந்தகை இருந்தது. கண் துணை நெற்றியான் சடைமுடியான் மதுமலர் சடைமுடியான் கொன்றையான் வண்டனை கொன்றையான், இதெல்லாம் இறைவனை குறித்து சொல்லுங்க. வண்டனை கொன்றையான் மதுமலர் சடைமுடி கண் துணை நெற்றியான் கழுமல வளநகர் பெண் துணையாக ஓர் பெருந்தகை இருந்தது. எல்லா பாட்டிலையும் அம்மையாரை குறித்தே சொல்லி கொண்டு வருகிறார். பேதையாளவளோடும் பெருந்தகை இருந்ததே, பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே, பெண் துணையாக ஓர் பெருந்தகை இருந்ததே. இது என்ன கருத்து தெரியுங்களா? சைவ சித்தாந்தத்துக்கும் வேதாந்தத்துக்கும் இதுதான் வித்தியாசம். வேதாந்தத்துல பிரம்ம பொருள் எதனாலும் விசேடிக்கப்படாது இருக்கும், அதுக்கு நிற்குணம் அப்படின்னு பேர். சைவ சித்தாந்தத்துல சிவபரம்பொருள் தனது சக்தியோடு பிரிவின்றி இருக்கும். இது சைவ சித்தாந்தத்துக்கு அடிப்படை. சக்தியோடு பிரிவின்றி இருப்பதைத்தான் இங்கே எடுத்து சொல்லுகிறார். ஆகையினால சிவமும் சக்தியுமாக இருக்கின்ற அந்த நிலை தான் நமக்கு பரநிலை. அவங்களுக்கு பிரம்மம் மட்டுமாக நிற்கிறது, வேற எதனாலும் தொடர்பின்றி வேற எதனாலும் விசேடிக்கப்படுவது நிற்கிறது. எனவே இந்த பாட்டில் சொன்னதெல்லாம் சைவ சித்தாந்தத்தின் அடிப்படை பொருளாகிய பரசிவன் தனது சக்தியை தன்னுள் கொண்டு இருக்கின்ற நிலையை அவர் வினவுகிறார் அப்படின்றது ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும்.
தாதாத்மியம் தாதாத்மிய சமம்.
என்னையா தாதான்மை தாதான்மிய சங்கம், அதாவது குணகுணி தானே. ஆகினால் அந்த குணி குணத்தை விட்டு பிரியாது. அந்த நிலை தான் நாம வந்து குணம் குணியை விட்டு பிரியாது, குணி குணத்தை விட்டு பிரியாது, ரெண்டும் ஒன்றாகவே இருக்கும். பொருளால் ஒன்றுதான், ஒரு வகையால் இரண்டாக கருதப்படும். அந்த நிலை தான் சைவத்தினுடைய நிலை. அதுக்காகவே இவர் என்ன பண்ணுகிறார், சிவபரம்பொருளை சொல்லுகிற பொழுது பேதையாளோடு இருந்தது, பெண்ணின் நல்லாளோடு இருந்தது, பெண் துணையாக இருந்தது அப்படின்னு சொல்லி கொண்டு போகிறார். பெண் துணையாகவோ பெருநகர் இருந்தது. அது இருந்ததை இந்த ஏன் ஏன் விசாரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, அது இருந்தாதாங்க நாமெல்லாம் சுகமா இருக்கலாம். அது சுகமா இருந்தால் நாம் சுகமா இருப்போம். திருக்கோயில்ல வழிபாடு முட்டின்றி ஒழுங்கா நடந்தா உலகம் சுகமா இருக்கும், மக்களுடைய வாழ்க்கை சுகமாக இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு கருத்து. அதை இங்க காட்டுறார். தொண்டனை செய்தொழில் துயரறுத்து உய்யலாம். இருந்ததே இது வினா. ஏன் அப்படி வினாவுறீர்கள்? அது இருந்தால் நாம் உய்யலாம், இருந்தால் உய்யலாம். முதல் பாட்டுல வாழலாம், கதிக்கு குறைவிலை, கண்ணின் நல்லகு தூரம் என்று சொன்னார். இங்க என்ன சொல்லுகிறார்? உய்யலாம். உய்தல்னா தப்பித்து போதல்னு அர்த்தம், பிழைத்து போதல்னு அர்த்தம். அப்ப எதுல மாட்டிட்டு இருக்கிறீங்க இப்போ? தப்பித்து போறதுக்கு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு கேட்டா, நாம ஒரு துயர்ல மாட்டிட்டு இருக்கிறோம். துயர் அறுத்து உய்யலாம். என்ன துயர் அது? செய்தொழிலாகிய துயர். தொண்டு அணைந்து செய்தொழிலாகிய துயர். யாராருக்கோ தொண்டனாக பொருந்தி தொழில் செய்து கொண்டு துயரப்பட்டு கொண்டு கிடக்கிறோம். அதுல மாறி இறைவனுக்கு தொண்டு செய்து உய்யலாம். தொண்டனை செய்தொழில் துயரறுத்து உய்யலாம்.
தொண்டு அணை செய்தொழில் துயரறுத்து உய்யலாம். தொண்டாக அணைந்து செய்கின்ற தொழிலினாலே வருகின்ற துன்பத்தை அறுத்து உய்தி பெறலாம் அப்படின்னு அர்த்தம். எனவே தொண்டாக அணைந்து செய்கின்ற தொழில் துன்பம் என்று சொன்னா யாருக்கு தொண்டாக அணைந்து செய்கின்ற தொழில்? உலகத்துல மக்களுக்கு தொண்டாக அணைந்து செய்கின்ற தொழில், அது துன்பம் தரும். அதை விட்டுடுங்க. நம்முடைய ஐம்புலன்களுக்கு தொண்டாக அணைந்து செய்கின்ற தொழில் இருக்குது இல்லையா, அதனாலும் வருவது துயர் தான். எனவே தொண்டனை செய்தொழில் துயரறுத்து உய்யலாம். சில பேர் இந்த இடத்துல தொண்டனை செய்தொழில் என்பதுக்கு தொண்டு என்ற சொல்லுக்கு பழமை அப்படின்னு அர்த்தம் பண்றாங்க. தொண்டனை செய்தொழில்னா பழையதாக தொடர்ந்து வருகின்ற வினை. தொண்டு அணை செய்தொழில் பழமையாக வந்து பொருந்துகின்ற செய் வினை. அந்த வினையினாலே நமக்கு துயர். அந்த துயரினாலே துயரை நாம் நீக்கி உய்தி பெறலாம். தொண்டு என்ற சொல்லுக்கு பழமைன்னு பொருள் என்று சொல்வது தொண்டுகிழம்னு சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரி. தொண்டனை செய்தொழில் துயரறுத்து உய்யலாம். வண்டனை கொண்டையான் மதுமலர் சடைமுடி கண்துணை நெற்றியான் கழுமல வளநகர் பெண்துணையாகவோர் பெருந்தகை இருந்தது. அயர்வுளோம் என்று நீ அசைவொழி நெஞ்சமே. இந்த மேலே பாட்டினுடைய தொடர்ச்சி வருது பாருங்க. தொண்டனை செய்தொழில் துயர் இருக்குது பாருங்க, அந்த துயர் அறுத்து உய்யலாம்னு சொன்னார். எங்கெங்க முடியும், நானும் கூட என்னவோ செய்து பார்த்தேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குதுங்களே அப்படின்னா அப்படியெல்லாம் வருத்தப்படாதீர்கள் அப்படின்னு சொல்றார். அயர்வுளோம் என்று நீ அசைவு ஒழி நெஞ்சமே. அயர்வின் கண்ணே தங்கியிருக்கிறோம் என்று வருந்துதலை, அசைதல்னா வருந்துதல் தளர்தல் அர்த்தம். அசைவு ஒழி தளர்தலை ஒழி. எதனால இவன் தளர்கிறான்? அயர்வு உளோம், துன்பத்திலே உள்ளோம் என்று தளர்கிறான். அந்த தளர்ச்சியை நீக்குவாயாக. எனவே எத்தனை பேர் இருக்கிறோம் நாம? எல்லாம் சாஸ்திரமெல்லாம் சொல்லுது ஆண்டவனை வழிபடுங்க எல்லா துன்பமும் நீங்கும் அப்படின்னு. ஆமாயா, நானும் வழிபட்டு தான் பார்த்தேன், ஒரு துன்பமும் நீங்க காணாம துன்பம் மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். அவர்களுக்கு ஆறுதலா சொல்றார், அப்படி நீங்க வருந்த வேண்டாம், தளர வேண்டாம், மன தளர்ச்சி அடைய வேண்டாம். அயர் உளோம் என்று நீ அசை ஒழி நெஞ்சமே. நியர்வளை முன்கையால் நேரிழை அவளுடன். நியர்வளை, நேர்வளை, நியர்வளைன்னு வந்து நேர் என்ற சொல் நியர் என்று வந்ததுன்னு ஒரு குறிப்பு. சில பேர் நியர் என்பதற்கு ஒளி என்று உரை எழுதுகிறார்கள். நியர்வளை முன்கையால் நேரிழை அவளோடும் கயல் வயல் குதிகொள்ளும் கழுமல வளநகர் பெயர் பல துதிசெய பெருந்தகை இருந்ததே. கழுமல வளரின்கண் வளநகரின்கண் துதி செய்ய பெருந்தகை இருந்தது. பெருந்தகை எப்படி துதி செய்வது? பெயர் பல துதி செய்ய, பல பெயர்களால் துதி செய்ய. அப்ப இறைவனை பல பெயர்களை சொல்லி துதிப்பது வழக்கு அப்படின்னு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. இந்த பல பெயர் என்பதுக்கு இன்னொரு கருத்து.
கழுமல வளநகர் பல பெயர். இந்த பல பெயரை கழுமல வளநகருக்கு கூட்டுங்க. கழுமல வளநகருக்கு எத்தனை பெயர் உண்டு? மொத்தம் பன்னிரெண்டு பெயர் உண்டு. பின்னால பாட பல்பெயர் பதிகம் அப்படின்னு ஒரு பதிகமே வருது. அதனால பல பெயர் என்பது கழுமல வளநகருக்கு ஆக்குறதும் ஒரு வழக்கம். அடுத்தது அடைவிலோம் என்று நீ அயர்வொழி நெஞ்சமே. மேல பாட்டுல அயர்வுளோன்னு சொன்னார், இங்க அடைவு இலோம். அடைவு அப்படின்னா அடைதல்னு அர்த்தம். அடைதலாவது சரணாக அடைதல். நான் மேல படிச்ச மாதிரி சேவுயரின் தின்கொடியான் சேவடியே சரண் என்று, திருவடியே சரண் என்று, அந்த மாதிரி அடைவு என்பது சரணடைதல், புகழடைதல். நமக்கு புகழாவார் ஒருவரும் இல்லையே. நமக்கு வருத்தம் வர்ற பொழுது யார்கிட்ட போய் சொல்லுவேன் அப்படின்னு வருத்தப்படுறோம். யார் நமக்கு துணை செய்வாங்க அப்படின்னு வருத்தப்படுறோம். யார் நம்ம ஏற்றுக்கொண்டு காப்பாற்றுவார்கள்? யார் காப்பாற்றுவார்கள்? யார் இடத்துல போய் சொல்றது? இறைவனிடத்துல தான் சொல்ல வேண்டும். அவன் ஒருவன் தவிர வேறு யாரும் நமக்கு அடைவாவார் இல்லை, புகழாவார் இல்லை, சரணாவார் இல்லை அப்படிங்கிறது கருத்து. ஆகினால அடைவு இலோம் என்று நீ அயர்வு ஒழி நெஞ்சமே. அயர்வில இருக்கிறவன் ஒரு அடைவு தேடுவான். அடைவு தேடுற பொழுது எனக்கு யாரும் கிடைக்கலையே அப்படின்னு சொன்னா அப்படிலாம் அஞ்ச வேண்டாம், இறைவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்றார். அடைவிலோம் என்று நீ அயர்வொழி நெஞ்சமே விடையமர் கொடியினான் விண்ணவர் தொழுதெழும் கடை உயர் மாடமார் கழுமல வளநகர். கடை உயர் மாடம், கடை என்பது வாயில், வாயிலினாலே உயர்ந்த மாடம். கடை உயர் மாடமார் கழுமல வளநகர் பெடை நடை அவளோடும் பெருந்தகை இருந்தது. மற்றொரு பற்றிலை நெஞ்சமே மறைபல கற்றனல் வேதியர் கழுமல வளநகர் சிற்றிடை பேரல்குள் திருந்திழை அவளோடும் பெற்றனை ஆளுடை பெருந்தகை இருந்தது. அந்த பெருந்தகை தான் நமக்கு பற்று, வேறு பற்று நமக்கு இல்லை. ஆகையினால மற்ற ஒரு பற்று இலை, மற்ற மற்ற பற்றெனக்கின்றின்னு வருது இல்லைங்களா, அந்த மாதிரி. அடுத்த பாட்டு, குறைவளைவது மொழி குறைவொழி நெஞ்சமே நிறைவளை முன்கையால் நேரிழை அவளுடன் கரைவளர் பொழிலணி கழுமல வளநகர் பிறைவளர் சடைமுடி பெருந்தகை இருந்தது. குறை வளைவது மொழி குறை ஒழி நெஞ்சமே. நெஞ்சமே குறைவு ஒழி, உனக்கு ஒரு குறைவு இருக்கிறது, அந்த குறைவை நீக்கு. எப்படி நீக்குவது? கழுமல வளநகர் பெருந்தகை இருந்ததல்லவா, ஆகையினாலே அதன் துணையோடு நீ அந்த குறையை நீக்கிக் கொள்ளலாம். எனவே குறைவு ஒழி. என்ன குறை அப்படின்னு கேட்டா மொழிகின்ற குறை. என்னவென்று மொழிவது அப்படின்னு கேட்டா, எனக்கு ஒரு பெரிய துன்பம் வந்துட்டுன்னு வச்சுங்க. ஒருத்தரை பார்த்து, ஐயா நான் எவ்வளவு பெரிய துன்பப்படுறேன், என்ன இந்த துன்பத்திலிருந்து காப்பாற்றுங்களேன் அப்படின்னு அவங்ககிட்ட சொல்றோம். நானே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நீ வந்து உங்க துன்பத்தை என்கிட்ட சொல்றியா அப்படின்னு அவன் சொல்லுவான். இப்ப கடைசியில் எங்க போறது நாம அப்படின்னு கேட்டா, இவனுங்க கிட்ட எல்லாம் சொல்லி வருத்தப்படுறதை விட நேரா அங்கேயே போயிட வேண்டியது. அது சொல்றார், குறை வளைவது மொழி குறை ஒழி நெஞ்சமே.
குறை வளைவது மொழி, வளைவது குறை மொழி அப்படின்னு மாத்தணும். வளைவது குறை, உன்னை சூழ்ந்து கொண்டிருப்பதாகிய குறைகளை மொழி, யாரிடத்துல? உன்னை விட இன்னொரு மனுஷனிடத்துல போய் மொழிகின்ற குறைவு துன்பம் இருக்கிறத, அந்த துன்பத்தை நீ நீக்குவாயாக. அப்படின்னா எனக்கு ஒரு துன்பம் வந்ததுன்னு சொன்னா என்னை போல இன்னொரு மனுஷனிடத்துல போய் அதை முறையிடுவது நமக்கு குறை. ஏன்னு கேட்டா அவனும் நம்ம போல ஒரு மனுஷன், நமக்கு ஒரு குறை இருக்கிறது, அவனுக்கு குறை குறை இருக்கிறது. அவன் குறையை அவனால நிவர்த்தி செய்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னா அவன் என் குறையை எவ்வாறு நிவர்த்தி செய்வான்? நானும் மனுஷன், அவனும் மனுஷன், நானும் ஆன்ம வர்க்கம், அவனும் ஆன்ம வர்க்கம், நானும் பிராரத்தம் புசிப்பதற்கு தேகம் எடுத்து வந்திருக்கிறேன், அவனும் பிராரத்தம் புசிப்பதற்கு தேகம் எடுத்து வந்திருக்கான். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? என்னுடைய குறையை அவன் எப்படி மாற்றுவான்? என்னுடைய குறையை மாற்ற வேணும்னா என்னை விட மேலானவனா இருக்க வேணும், குறை இல்லாதவனா இருக்க வேணும், அவனிடத்துல போகணுமே. அவனிடத்துல போக வேண்டும் என்று அறிந்து கொண்டு போனா அது நமக்கு நிறைவு. அந்த நிறைவு இல்லாம நம்ம போல ஒரு மனுஷங்கிட்ட போனா அது நமக்கு குறைவு. ஆகையினால குறை வளைவது மொழி குறை ஒழி நெஞ்சமே. வளைவதாகிய குறையை பிறரிடத்திலே சென்று மொழிகின்ற குறைவு உன்னிடத்திலே இருக்கிறது, அந்த குறைவை நீக்கு. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனிடத்துல போய் தன்னுடைய குறையை சொல்றது எதை போலன்னு கேட்டா, அவர் சொன்னாரு, குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுந்தவாறு. இவன் ஒரு குருடன், அவன் ஒரு குருடன். ஆன்மா குருடன் தானே, அது ஊனக்கண் அல்லவா? அப்ப குறையறிவு உடையது இந்த குருடு என்பது குறையறிவு. எவனும் குறையறிவு உடையவன், அவனும் குறையறிவன். இந்த ஒரு குறையறிவு உடையவனுக்கு இன்னொரு குறையறிவு உடையவன் எப்படி உதவி செய்ய முடியும் அப்படிங்கிறது இருக்கு. ஆகையினால நமக்கும் அவனுக்கும் சேர்த்து உதவி செய்வான் அவன்தான் என்பதை உணர்ந்தால் அது நமக்கு நிறைவு. அதை உணராவிட்டால் அது நமக்கு குறைவு. அந்த குறைவு நம்மிடத்துல இருக்கக்கூடாது. இறைவனிடத்துல சென்று முறையிடுகின்ற நிறைவு நமக்கு வேண்டும் அப்படிங்கிறத இந்த ஒரு தொடர்ல சொல்றார். குறை வளைவது மொழி குறை ஒழி நெஞ்சமே அப்படி. மற்ற ப வரியெல்லாம் எப்பவும் இருக்கிற மாதிரி அர்த்தம் பண்ணிக்கொள்ளணும். அடுத்த பாட்டு, அரக்கனார் அருவரை எடுத்தவன் அலறிட நெருக்கினார் விரலினார் நீடியாழ் பாடவே கருக்குவாள் அருள் செய்தான். அருவரை எடுத்த பொழுது விரலினாலே நெருக்கினார், யாழ் பாடின பொழுது வாளும் அருள் செய்தார். இது வந்து நிக்கிரகமும் அனுக்கிரகமும் ஒரே இடத்துல நிகழ்ந்தது. ஆனா நிக்கிரகம் நிகழ்வதற்கு ஒரு காரணம், அனுக்கிரகம் நிகழ்வதற்கு ஒரு காரணம். அனுக்கிரகம் நிகழ்வதற்கு இசை பாடுவது காரணம், நிக்கிரகம் நிகழ்வதற்கு மலை எடுத்தது ஒரு காரணம். எனவே அனுக்கிரகம் வேண்டும் என்று சொன்னா அவனுடைய மனம் உருகும்படியாய், மனம் இழகும்படியாய் அவனுடைய பெருமைகளை எல்லாம் வைத்து பாட வேண்டும். அப்ப இறைவனுடைய புகழை பாடுவது இறைவனுடைய அருளை பெறுவதற்கு ஒரு வழி அப்படிங்கிறது தெரியும். நெருக்கினார் விரலினால் நீடியாழ் பாடவே கருக்குவாள் அருள் செய்தான் கழுமல வளநகர் பெருக்கு நீர் அவளோடும் பெருந்தகை இருந்ததே. நெடியவன் பிரமனும் நினைப்பரிதாயவர் அடியொடு முடியறியா அழல் உருவினன் கடிகமழ் பொழிலணி கழுமல வளநகர். கடிகமழ் பொழில் என்பது மனமிக்க பொழில். கடி என்ற சொல்லுக்கு மனம் அர்த்தம். மேல கரை கரை வளர் பொழில் வந்து கரை என்பதுக்கு மேகம் அர்த்தம்.
கடிகமிழ் பொழிலணி கழுமல வளநகர் பிடிநடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே. தாருரு தட்டுடை சமணர் சாக்கியர்கள். தட்டுடை சமணர், தட்டு என்பது பாய், பாயை உடையாக உடுத்துக் கொள்வார், சாக்கு உடுத்துறாங்க இல்லையா, அந்த மாதிரி. தாரூரு தட்டுடை சமணர் சாக்கியர்கள் தம் ஆரூரு சொற்களைந்து அடியினை அடைந்து உய்மின். காரூரு பொழில்வளர் கழுமல வளநகர், கார் என்பது மேகம், பேரறத்தாளோடும் பெருந்தகை இருந்ததே. கருந்தடம் தேன்மல்கு கழுமல வளநகர் பெருந்தடங்கொங்கையோடு இருந்த எம்பிராந்தனை அருந்தமிழ் ஞான சம்பந்தன செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகு ஆழ்வரே. இந்த பதிகம் முற்று பெறுகிறது. இன்னைக்கு ரெண்டு பதிகம் தான் முடிஞ்சிருக்குது. இன்னொரு பதிகம் சொல்லிடலாங்களா? எப்படி உங்களுடைய விருப்பம் எப்படி? ஆ சரி, அடுத்த வகுப்பு எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு ஒன்றும் இல்லை, நான் வேணா இன்னொரு பதிகம் சொல்றதுக்கு தயாராக இருக்கிறேன். வாழ்த்து சொல்லுங்க. ஆ அடுத்த வாரம் மாலையில சுந்தரமூர்த்தி வகுப்பு எங்க இருக்குது? உள்ளூர்லயே. இது உள்ளூர் தானே?
தொல்லை சோழன் அடியனத்திலே
நான் முன்ன வந்திருக்கிறேன். சரி, இப்போ எல்லாம் வந்துருவாங்களா? நீங்க வர முடியுமானா என்ன வர சொல்லுங்க. உங்களால வர முடியாத பொழுது என்ன வர சொல்ல வேண்டாம். ஆ சரி, நான் வர்றது தயார். ஏன்னா எல்லாத்தையும் நாம் யோசனை பண்ணணும். காலையிலேருந்து நீங்கள் அதில் உட்காந்துருக்கிறீங்க, திரும்பவும் இங்கே வந்து உட்கார முடியுமான்னு ஒன்று யோசனை பண்ணிக்கணும்.
பஸ்ஸு பிடிச்சி மறுபடியும் வரணும் இல்லைங்க.
அப்புறம் அந்த அதை முடிச்சுட்டு அங்கேருந்து வரணும். மாலை நேரத்தில் இப்போ வந்து மழை காலமாகவும் இருக்குது. மழை இன்னும் பெய்யலை, இன்னைய வரலும் பெய்யலைன்னு வச்சுங்க, மழை காலமாகவும் இருக்குது. இதெல்லாம் அனுசரித்து வகுப்பு வச்சுக்கொள்ளுங்க. நான் வர்றதை பற்றி எனக்கு தடை இல்லை.
இல்லை, அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி வரணும் இல்லை, இப்போ வர முடியுங்களா? எல்லாருமே அங்கேருந்து பஸ்
எப்படி நீங்கள் தான் யோசனை பண்ணணும். ஏன்னா
நம்ம ஸ்கூட்டரில் இருக்கவங்க வந்துடுறோம், மற்றவங்கெல்லாம் பஸ்ஸில் வரணும். சரிங்க.
ஆ அடுத்து அதுக்கு அடுத்த வாரம் வச்சுக்கலாம். சரி, அது உங்கள் சௌகரியம். ஏன்னா அதாவது எனக்காக வகுப்பு வைக்க வேண்டாம், அதுதான் நான் சொல்கிறது. வகுப்பு உங்களுக்காக வைங்க, உங்களுக்கு வர முடியிற நாளில் வைங்க.
இருக்கிற விஷயத்தெல்லாம் சீக்கிரமா வாங்கிக்கணும்னு பார்க்கணும்.
<laughs> அப்போ எப்பவும் போல இனி சுந்தரமூர்த்தி வகுப்பு நடக்குது, அது நாம சொல்ல அதுதான். அதான் நான் ஒவ்வொரு தரமும் நீங்கள் வந்து அடுத்த மூணாவது வாரம் நாலாவது வாரமா, அது நாலாவது வாரம் வகுப்பு வச்சுக்கலாம்னு சொல்கிறீங்க. வர்றவங்க கொஞ்சம்.